வணக்கம், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது TAMILOSAI F M. உங்களோடு பேசிக் கொண்டிருப்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன தகவல் சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் அவர்களை பத்தின சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் தாங்க சொல்ல போறேன். ராதாகிருஷ்ணன் பொறுத்தளவுல பாத்தீங்கன்னா ஆசிரியராக இருந்து குடியரசுத் தலைவராக ஆனவர். அவருடைய பெயர்ல தான் இன்னைக்கும் நாம் செப்டம்பர் ஐந்தாம் தேதியை ஆசிரியர் தினமாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம். ரொம்ப ரொம்ப அற்புதமான மனிதர். இவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு அழகான சம்பவத்தை தான் சொல்ல போறேன். எந்த சூழ்நிலையிலும் சமயோஜிதமாக பேசக்கூடியவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவருக்கும் சர்ச்சிலுக்கும் நடந்த ஒரு உரையாடலை தான் நான் இப்ப சொல்ல போறேன். இங்கிலாந்தின் பிரதமராக இருந்த சர்ச்சில் ராதாகிருஷ்ணனை விருந்துக்கு அழைச்சிருக்காரு. சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் என்ன பண்றாருன்னா ஸ்பூனை யூஸ் பண்ணாம கையை பயன்படுத்தி சாப்பிட்டுட்டு இருக்காரு. உடனே சர்ச்சில் பாக்குறாரு, என்ன நீங்க கையை பயன்படுத்தி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, ஸ்பூனை யூஸ் பண்ணுங்க, அதுதானே ஆரோக்கியமானது, அதுதான் சுத்தமானது அப்படின்னு சொல்றாரு. உடனே ராதாகிருஷ்ணன் சற்றும் யோசிக்காமல் ஒரு பதில் சொல்றாரு பாருங்க. இல்ல இல்ல, நீங்க சொல்ற மாதிரி ஸ்பூன் எல்லாம் சுகாதாரமானது கிடையாது. ஏன்னா ஸ்பூனை எல்லாருமே பயன்படுத்துவாங்க இல்லையா, ஆனா என் கையை நான் மட்டும்தான் பயன்படுத்துவேன். அதனால என் கைகளை மாதிரி ஆரோக்கியமானது, சுகாதாரமானது, சுத்தமானது வேற எதுவும் இருக்க முடியாது. அதனால என் கையை பயன்படுத்தி தான் நான் எப்பவுமே சாப்பிடுறது பழக்கம் அப்படின்னு சொன்னாராம். சர்ச்சில் எப்படிப்பட்டவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், எல்லாரையுமே நக்கல் பண்ணக்கூடியவர். ஆனா ராதாகிருஷ்ணனுடைய இந்த பதிலால அவர் வாயடைச்சு போயிருந்திருக்காரு. ஏன்னா உண்மை இல்லையா, நம்முடைய கைகள் தானே சுத்தமானது. நம் கைகளை விட யார் யாரோ பயன்படுத்தக்கூடிய ஸ்பூன் வந்து சுகாதாரம்னு எப்படி ஒத்துக்கிறது? இதைத்தான் சர்ச்சிலுக்கு புரியும்படியா தகுந்த பதிலடி மூலமா ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. இப்படி நிறைய இடங்கள்ல தகுந்த பதிலடி கொடுப்பாருங்க ராதாகிருஷ்ணன். இன்னும் அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல சுவாரஸ்யமான சம்பவங்களை வரப்போற வீடியோக்கள்ல உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அதுவரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் TAMILOSAI F M. இது எட்டு திக்கும் எதிரொலிக்கட்டும்.